பழனி 592 மதிப்பெண்ணுடன் 4 பாடங்களில் 100க்கு 100 எடுத்து சாதனை படைத்த ஃபேன்சி பொருள் விற்பனை செய்யும் கடைக்காரரின் மகள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நோய்க்காரப்பட்டி கிராமத்தில் செயல்படும் விஆர்ஜி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவி அப்சரா 4 பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று மொத்தமாக 592 மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். முன்னதாக அப்சராவின் தந்தை அப்பாஸ் பழனியில் சிறிய அளவில் ஃபேன்சி கடை நடத்தி வருகிறார். 3 பெண் குழந்தைகள் உள்ள நிலையில் கடைசி பெண் குழந்தையான அப்சரா 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று சாதித்துள்ளது பெருமையாக உள்ளதாக பெற்றோர் தெரிவித்தனர். மேலும் சாதனை படைத்த மாணவி தெரிவிக்கும் போது, நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் சிறந்த மதிப்பெண் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்கள், மேனேஜ்மெண்ட் மற்றும் என் பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியம் எனவும் கூறினார்.
என்னோட பேர் அப்சரா. நான் PRG Velappa Naidu matric higher secondary school பழனியில் படிச்சுட்ருக்கேன். 12th standard படித்தேன். எனக்கு பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், மேனேஜ்மெண்ட் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு thanks. நான் வந்து 12th ஸ்டாண்டர்டில் 600க்கு 592 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். மேஜர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்துலேயும் sendam எடுத்திருக்கேன். லாங்குவேஜஸ் ரெண்டுலேயும் 96 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். ஃப்யூச்சரில் வந்து சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி சிவில் சர்வெண்ட் ஆகணுங்கிறது என்னோட ஆம்பிஷன். Thank you.